இந்த வையச்சேரி அகஸ்தீஸ்வரர் ஆலயத்தினுடைய மகிமையை பார்ப்போம். அகஸ்திய மகாபிரபு பெரும் அருள் பெரும் அருள் தரும் அற்புதமான பெரும் சித்தர். கைலாயத்திலே ஆதிசிவனையும் வைகுண்டத்திலே ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியையும் இன்னைக்கும் எந்தெந்த காலமும் ஆதி காலம் தொட்டு அனாதி காலம் தொட்டு தினமும் வழிபடும் ஆராதிக்கும் உத்தம மகரிஷி. அப்பேற்பட்ட மகரிஷி சுத்த புருஷர்கள் அத்தனை பேருக்கும் தலைவர். வடமொழி தமிழ் மொழியில் கரை கண்ட பெரும் பரம ஆனந்த யோகி புலிப்பாணி போகர் போன்ற தெய்வீக சித்த புருஷர்களை தனது சீடர்களாக அடைந்து பல நாடுகளிலும் இறைப்பணிகளை தொடர் செய்த சித்தர் ஸ்ரீராமன் போன்ற தெய்வ மூர்த்திகளுக்கும் பல அரிய அற்புத மந்திரங்களை எல்லாம் உதாரணமாக ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் சொல்லியது. அப்பேற்பட்ட ஞான யோகி ஸ்ரீ அகஸ்தியர் ஆலய கலை இந்த ஆயக்கலைகளான 64ஐயும் கற்று தேர்ந்து வேதம் மற்றும் ஆரங்கங்களில் 6 அங்கங்களின் கரை கண்டமையால் ஸ்ரீ அயக்கிரிவரே நேராக வந்து ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை அவருக்கு உலகில் முதல் முதலாக உபதேசம் செய்தார். புனிதமிக்க திருக்கைலாயம், ஸ்ரீவைகுண்டம், திருவண்ணாமலை இப்படிப்பட்ட அற்புதமான பல கஷேத்திரங்களில் இடங்களில் இன்னைக்கும் தினமும் வந்து தரிசனம் பண்ணி இரவிலே தம் வாசஸ்தலமாக சென்று இருக்கின்ற இடமாக புதிய மலைக்கு தினமும் திரும்புகின்றார் ஸ்ரீ அகத்திய மகரிஷி. ஸ்ரீ அகத்தியர் வழி வருகின்ற சித்த புருஷர்களின் அருள் திருவாய் மொழிகளே இன்னைக்கு கலியுகங்களிலே உங்கள் கரங்களிலே தவழ்ந்து வருகின்ற என்ன இந்த அகஸ்திய விஜயம் என்கின்ற மாத ஆன்மீக புனித இதழ். இந்த அகஸ்தியர் அவர் தரிசிக்காத இடமே தலங்களே பூலோகத்தில் ஏன், இந்த பிரபஞ்சத்தில் ஏன், எந்த லோகத்திலும் இல்லை. ஸ்ரீ அகஸ்தியரும் அவருடைய சிஷ்யர் குழாமும் திருத்தலங்களுக்கு போகையிலே ஆங்காங்கே உள்ள தூண்களிலும் மரங்கள் விருட்சங்களிலும் சிலா ரூபங்களிலும் கொடி கம்பங்களிலும் தீர்த்தத்துறையிலும் இன்னைக்கும் பல சிறப்புற்ற இடங்களிலும் தங்கள் தபசக்தியை அப்படியே வருகின்ற பக்தர்களுக்காக அங்கேயே விட்டு செல்கின்றார்கள். ஒவ்வொரு சதுர்யுகத்திலும் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகங்கள் இப்படி வரும் அனைத்து யுகங்களிலும் ஸ்ரீ அகத்தியர் தோன்றி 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 பல கோடி அண்டங்களிலும் பவனி வருகின்றார். ஸ்ரீ அகஸ்திய கிரந்தங்களிலே இதுவரை 2000 கோடி அகஸ்தியர்கள் தோன்றியுள்ளமையை பற்றி கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீ சோமலிங்க, நன்றாக கேளுங்கள், ஸ்ரீ சோமலிங்க அகஸ்தியர், ஸ்ரீ கற்கடக பூர்வ அகஸ்தியர், ஸ்ரீ சூக்த அகஸ்தியர், ஸ்ரீ பத்ரப்பிரிய அகஸ்தியர் என அவருடைய நாமங்கள் பல பல. இது உதாரணம். ஸ்ரீ அகஸ்திய முனிவரே பல்வேறு ஸ்தலங்களுக்கு சென்று பலவித யோகபூர்வ லிங்கங்களை ஞான திருஷ்டியாலே உற்பவித்து பிரதிஷ்டை செய்து பூஜித்து அதன் சக்திகளை அங்கு வாழும் ஜீவராசிகளுக்கு புல்லு பூண்டு எறும்பு ஈ மனித குலம் அத்தனைக்கும் அர்ப்பணம் செய்கின்றார். இப்படி அகஸ்திய பெருமான் எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட ஒரு உருவம் அதை வேண்டாம் தோற்றம் எடுக்கும் அற்புத சக்தி பெற்றவர். இதை பற்றி எல்லோருக்கும் தெரியும். சிவராத்திரி, மகா பிரதோஷம், கார்த்திகை தீபம், ஆருத்ரா தரிசனம், சித்ரா பௌர்ணமி, சோமவார பிரதட்சிண அமாவாசை, இப்படி போன்ற விசேஷ தினங்களிலே ஸ்ரீ அகஸ்தியர் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து அங்கு பெறுகின்ற ஸ்ரீ அருணாச்சல அனுக்கிரக சக்திகளை கொண்டு பல்வேறு ஸ்தலங்களிலும் பல அற்புதமான லிங்கங்களை தாமே பிரதிஷ்டை செய்து கொண்டே இருக்கின்றார். இப்படி அவர் பூஜித்த லிங்கங்களே அவரின் பெயரால் அவர் செய்த பூஜையினாலே அந்த லிங்கத்துக்கு என்ன பேர் வைப்பாங்க? ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர். அது போல தான் இதுவும். இந்த வையச்சேரியிலே ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் பூஜித்த லிங்கமே ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் ஆகும். இப்படி சர்வ வேதங்கள், நவ வியாக்கரணங்கள், ஆகம வைதீக கோட்பாடுகள் இதை நன்காக பிரமாதமாக ரொம்ப தீர்க்கமாக நன்கு அறிந்த ஸ்ரீ அகத்தியரே ஸ்ரீ இந்த லிங்க பிரதிஷ்டை செய்கின்றார்னாக்க அது எப்படிப்பட்ட சக்தி, அதுதான் நம்மளால் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனாலே கோடான கோடி தேவர்களும் மகரிஷிகளும் அங்கே ஓடோடி வந்து பூஜை செய்வார்கள். இப்படி ஸ்ரீ அகஸ்தியர் தான் கையால் பிரதிஷ்டை செய்து அர்ச்சனா மூர்த்தியாக ஆக்குகிறார் அப்படின்னால் இத்தகைய ஆயிரம் ஆயிரம் அற்புத சக்தியில் கொண்ட லிங்கமாக இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும். தேவாதி தேவர் இவ்வாறு வந்து ஸ்ரீ அகஸ்தீஸ்வர லிங்க சுவாமியை பூஜிப்பார்கள். தசமியில் காராம்பசுவின் பாலை கறந்தவுடனே அப்படியே நேராக எடுத்துட்டு போய் இந்த வையச்சேரி அகஸ்தீஸ்வரரை நன்றாக ஓம் நமோ பகவதே ருத்ராயா அப்படின்னு சொல்லி அபிஷேகம் பண்ணி 51 முழு தாமரை மலர்களால் அர்ச்சனை பண்ணி எலும்புச்சம்பழ சாதம் தானமளித்து அப்படி வரும்போது தடைப்பட்டு இருக்கக்கூடிய பலவிதமான நல்ல காரியங்கள் தடைகள் உடைந்து நீங்கி நல்ல முறையிலே நடைபெற அற்புதமான துணை புரிவார். மேலும் ஆசிரியர் பணியில் இருப்போர், கல்வித்துறையில் பணிபுரிபவர்கள் என்ற போதெல்லாம் இப்படி பூஜை செய்து வர அவர் தம் குழந்தைகளும் அவரிடம் பாடம் படிக்கும் குழந்தைகளும் கல்வியிலே உன்னத நிலையிலே சிறப்பிடம் பெறுவார்கள். குற்றம் புரிந்தவர் திருந்தி வாழ உதவும் இந்த அகஸ்தீஸ்வராக திருவயதில், இளமையில், மிடுக்கில், பண பலத்தில், அகங்காரத்தில், பதவியின் தன்மையா இப்படி பலவிதமான குற்றங்களை புரிந்திருப்பார். இப்படிப்பட்ட இதனால் வெளியில் சொல்ல முடியாத பலவிதமான குற்ற உணர்வுடன் கில்ட்டி கான்சியஸ் இப்படி இன்றைக்கும் பலர் வாழ்கின்றார்கள், வெளியில் தெரியாது. இப்படி இவர்கள் திருந்தி வாழ அற்புதமான ஒரு நல்ல வழி உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் அன்னைக்கு வையச்சேரி திருத்தலத்திலே ஸ்ரீ அகஸ்தீஸ்வர லிங்கத்திற்கு சுத்தமான தூய பசுனை அபிஷேகம் செஞ்சு நந்தீஸ்வரர் திருக்காதுகளிலே வெளியிலே சொல்ல முடியாத தங்களுடைய தவறுகள், குற்றங்கள், மன கஷ்டங்களை எல்லாம் சொல்லிவிட்டு மனதார மன்னிப்பு கேட்டு நீங்கள் சென்றால் உடனடியாக அவைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுத்து ஆனந்தத்தை தரும். இவ்வாறு செய்வதுடன் அப்படி மட்டும் நிறுத்திவிடாமல் தன்னுடைய குற்றங்களால் பாதிக்கப்பட்டவருக்கு அதற்கு உரித்தான தக்க நிவாரணம் அளித்து வந்தால் மனம் பெரும் சாந்தி கொண்டு ஓஹோ ஓஹோ என்று சந்தோஷமாக இருப்பீர்கள். பகுதி 3. இந்த வையச்சேரியிலே அருளும் ஸ்ரீ காரிய ஜெயம் காரிய வெற்றிக்கான ஆஞ்சநேயரை பற்றி பார்ப்போம். இந்த தஞ்சாவூர் அருகே உள்ள வையச்சேரி கிராமத்திலே அருள்பாலிக்கும் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் சன்னதிக்கு முன்பாக அருளும் காரிய சித்தியை மட்டும் தரும் மூர்த்தியை ஸ்ரீ காரிய அனுக்கிரக ஆஞ்சநேய மூர்த்தின்னு அகஸ்தியர் பேர் வச்சிருக்கார். குழந்தைகள் ஒழுக்கக்கேடாக ஏதோ தாறுமாறாக வளர்கின்றார்களே அப்படியே என்று வருந்தும் அம்மா அப்பாக்கள் பெற்றோர்கள் இந்த ஆஞ்சநேய மூர்த்திக்கு மிளகு வடையை 54 108 அப்படிங்கிற முறையிலே மாலையாக கட்டி அதை சாற்றி வழிபட்டு வந்தால் குழந்தைகள் நல் ஒழுக்கத்துடன் பிரகாசமாக மின்னுவார்கள். அப்படி அதுபோலவே மனநோய்கள், மன அழுத்தம், மனவேதனைகள் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆஞ்சநேய மூர்த்தியை சரணாகதி அடைந்து பசுவெண்ணெய் காப்பு சாத்தி கொய்யா பழங்களை நிவேதனம் பண்ணி சிறு குழந்தைகளுக்கு தானம் அளித்தால் மன நிம்மதி பர்மனண்டாக நிரந்தரமாக கிடைக்கும். சப்தஸ்வர அனுக்கிரக தேவதைகளும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் மூர்த்தியும் அற்புதமான அருள்பாலிக்கும் புண்ணிய கஷேத்திரமே வையச்சேரி. இங்கு இசை கச்சேரிகள் ஏற்பாடு செய்வதும் வளரும் சங்கீத கலைஞர்களை உடனடியாக தம்முடைய சொந்த செலவிலே வையச்சேரி அழைத்து வந்து சிவா விஷ்ணு ஆலயங்களிலே இசை மழை பொழிய செய்வதும் வாழ்வில் நம்முடைய சங்கீத முன்னேற்றத்திற்கு வாழ்வில் ஆனந்தம் மட்டும் கிடைக்க பலருடைய துஷ்ட கண்களால், தீய சக்திகளால், கண் திருஷ்டிகளால் அகப்படாமல் சிக்காமல் இருப்பதற்கு ஆஞ்சநேயர் பெரும் அருள் புரிவார், துணை புரிவார். பலவிதமான காரிய தடங்கள் இருந்தாலும் வியாபார பிரச்சனைகள் போன்றவற்றால் அது அதிகமாக பாதிக்கப்பட்டவர் இருக்கின்ற இடம். இன்றைக்கி வியாபாரம் பண்ணுவோம், ஒரு கடை நாளைக்கு போய் பார்த்தீங்கன்னா கடையை காணும். என்ன சொல்லுவீங்க? இடிச்சு விட்டாங்க. அப்படிப்பட்டு அவதிப்படுகின்றவர்கள் ஸ்ரீ காரியத்தில் அனுக்கிரகத்தை பெறுவதற்கு இந்த ஆஞ்சநேயரை வேண்டி ஸ்ரீ அனுமன் சாலிச்சா 40 மந்திரங்கள், அனுமன் சாலிச்சா என்கின்ற சாலிஸ் என்கின்றால் 40 தினசரி நீங்கள் மனதார ஓதும்பொழுது உடனடியாக உங்களுடைய நல்ல காரிய சித்தி கனிந்து வந்து உங்களுக்கு நல் செய்தி ஒன்று கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுடைய திருக்காதுகளிலே ஆஞ்சநேயர் மந்திரங்கள் கேட்கும் ஒரு பாக்கியம் ஏற்படும். தினமும் ஆஞ்சநேயர் போல உருவம் கொண்ட குரங்குகளையும் தரிசித்து வழிபடும் அற்புதமான காலம் வந்துவிட்டது. மாசி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம். மாதப்பிறப்பு தர்ப்பணத்தையும் அங்கே செய்வதும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். இங்கே செய்கின்ற பூஜை புனஸ்காரங்களுக்கு பலனோ சொல்லி மாளாதது. பித்திருக்காரியங்களான பித்திரு தர்ப்பணம் பண்ணும் பொழுது நமது பித்திருக்களும் அங்கே கூட்டம் கூட்டமாக வந்து இருந்து நமக்கு அருள் புரிவார்கள். இதை தினமும் அனுபவத்தை கொண்டு வருகின்ற அடியார்களும் சொல்வார்கள், கேட்டு பாருங்கள். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ப்ரூஃப் பண்ணணுமே, அதுக்காக நாம் அதை காட்டணும், ப்ரூஃப் பண்ணணும். நிரூபணம் செய்கின்ற ஒரு கலியுகத்தினுடைய நிலைமை உங்களுக்கு நிரூபணமாகும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா.